அல்லாஹ்வின் அருள். அல்லாஹ் என்கிறார், என் சீரற்ற செயல்களால் தன்னை துன்பித்தவர்கள் அல்லாஹ்வின் கருணையை எதிர்பார்க்க விடாதீர். உண்மையில் அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பார்கள். சூரா அல்ஜுமு முப்பத்தொன்பது ஐம்பத்தி மூன்று. எங்களுடைய பாவங்களையும் தவறுகளையும் மறக்காமல் உண்மையான மனசாட்சி உடன் தவ்பா, மன்னிப்பு கோருதல் செய்ய வேண்டும். அல்லாஹ் திரும்பி வந்தவர்களை விரும்புகிறார். அவன் கருணை எல்லா செயல்களையும் மறந்து மன்னிப்பார். நம் பாவங்களை உணர்ந்து மனதில் உண்மையான வருத்தத்துடன் திரும்புவோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அல்லாவிற்கு அருகே வர முயற்சி செய்யுங்கள். உங்கள் தவ்பா உங்கள் உள்ளத்தை சுத்தமாக்கும், மனசாட்சி சாந்தியாகும், வாழ்வே அருள்மிகு ஆக்கும். நம் வாழ்க்கை குறுகியதாய் இருந்தாலும் அல்லாவின் கருணை நிரம்பி உள்ளது. திரும்பி வாருங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும்.